के ई प्रकाश जी, आप बोलिए माननीय सदस्य।
மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, மாண்புமிகு சபாநாயகர் அவர்களே, எனது ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தாராபுரம், காங்கேயம், மொடக்குறிச்சி, ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, குமராபாளையம் சட்டமன்ற தொகுதி மற்றும் சென்னிமலை பகுதிகளில் தெருநாய்க்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட வெறிநாய்கள் மற்றும் காணப்படுவதால் பொதுமக்கள் மிகவும் அச்சத்திற்குள்ளாகியுள்ளனர். இதில் கிராமப்புறங்களில் விவசாயிகள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார்கள். இவருடைய வளர்ப்பு பிராணியான ஆடு, மாடு, கோழிகள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட வெறிநாய்களின் தாக்குதலால் அவ்வகை பிராணிகள் இறப்புக்குள்ளாகி விவசாயிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில் அமைந்துள்ளது. வீட்டில் வளர்க்கும் நாய்களில் நோய்வாய்ப்பட்டு அது வெறிநாயாக மாறும்போது குழந்தைகள் பாதிப்புக்குள்ளாகி உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதனால் ஒன்றிய அரசு நோய்வாய்ப்பட்ட நாய்களின் தாக்குதலுக்குட்பட்ட பிராணிகளுக்கு கணக்கெடுப்பு நடத்தி ஒன்றிய அரசு விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டுகிறேன். அதே சமயம் நோய்வாய்ப்பட்ட நாய்களை கட்டுப்படுத்த ஒன்றிய அரசு சட்டம் திருத்தம் கொண்டு வர வேண்டும். மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நோய்வாய்ப்பட்ட பா பாதுகாப்பற்ற வெறி நாய்களை கட்டுப்படுத்த ப்ளூ கிராஸ் அமைப்பு மற்றும் Animal Welfare Board of India எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன என்று தெளிவுபடுத்த வேண்டும். அதே போல வரும் காலங்களில் பாதிப்பு ஏற்படுது ஏற்படும் போது விவசாயிகளுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படாத வகையில் வீட்டு வளர்ப்பு பிராணிகளுக்கு ஆடு, மாடு, கோழி போன்றவர்களுக்கு போன்றவைகளுக்கு ஒன்றிய அரசு உயிர் காப்பீடு செய்து கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு மூலியமாக கேட்டுக்கொள்ள கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
माननीय।